மக்கள் வணக்கம். ஆலயம் என்ற நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அறிவில்லாத உயிர்களே கிடையாது. அறிவில்லாவிட்டால் அது உயிர்களே கிடையாது, வெறும் ஜடமே. உயிர்களின் அறிவு இறைவனின் அறிவைப் போல் அகலமானது, ஆழமானது, கூர்மையானது மற்றும் தெளிவானது. உயிரின் அறிவை மறைத்திருப்பதே ஆணவம். இந்த மறைப்பை அகற்றுவதற்காகத்தான் உயிர்கள் முயற்சி செய்கின்றன. இறைவனும் உதவி செய்கின்றான். அறிவை அறியாமை மறைத்திருக்கிறது என்பதை உணர்வதே அறியாமை நீக்கம். பிறகு அறிவை இறைவன் பால் செலுத்துவதே அறிவு விளக்கம் பெறுவதற்கு வழி. அறியாமை நீங்கினால் துன்பம் நீங்கும், அறிவு விளங்கினால் இன்பம் பெருகும். இந்த உண்மையை உணர்ந்த நிலையில் இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஆலயம் என்பது வெறும் கட்டிடமல்ல, தத்துவத்தின் அடிப்படையில் அறிவியல் கண்ணோட்டத்தோடு எழுப்பப்பட்டவை. இறைவன் அருள் பொழிந்து தானே தோன்றிய இடங்களே ஆலயங்கள். இறைவன் தாழ்த்தப்பட்ட குலப்பெண்ணாக வந்து ஓர் அந்தன பெண்ணுக்கு பேறு பார்த்த அருள் நாடகம் அரங்கேறிய இடமே sadaiudayar திருக்கோயில். அந்த அதிசய வரலாற்றை இன்றைய ஆலயத்தில் பார்க்கலாம்.
எல்லா உயிர்களுக்கும் தாயாகி தஞ்சமென்று வந்தோரை தாங்கவல்ல கருணைக் கடலாக விளங்கும் சிவப்பரம்பொருள் உலகோர் அனைவரும் தம்மை வழிபட்டு உய்யும் வண்ணம் ஆங்காங்கே திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருந்து வருகிறார். அம்மையப்பரே உலகுக்கெல்லாம் அம்மையப்பர் என்று அறிக என்பது சைவ சித்தாந்த சாத்திர வாக்கு. ஐயென்றால் தலைமை என்று பொருள், அப்பன் என்றால் தலைவன் என்று பொருள், சாத்து என்றால் கூட்டம் என்று பொருள். எனவேதான் சிவபெருமானுக்கு ஐயப்பன், சாஸ்தா என்ற பெயர்கள் திருநெல்வேலி வட்டாரங்களில் வழங்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் தாலுகாவில் தெற்கு பாப்பங்குளம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள திருக்கோயிலே sadaiudayar திருக்கோயில். ஆதிகாலத்தில் இத்திருக்கோயில் பறையன் பாப்பான் குளம் என்றே அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெயருக்கான காரணமே இத்திருக்கோயிலின் தல வரலாறுதான். நீண்ட காலத்திற்கு முன்பு ஒருநாள் களக்காடு என்னும் ஊரிலிருந்து ஒரு வயதான பிராமணர் தன் மகளுடன் சொந்த ஊரான ஆம்பூருக்குச் சென்று கொண்டிருக்கிறார்கள். மகளோ நிறைமாத கர்ப்பிணி. பேறுகாலத்திற்கு மகளை தாய் வீட்டிற்கு அழைத்து வருகிறார் தந்தை.
நடுக்காட்டுப்பாதையில் வரும் வழியில் இரவு நேரம் இடிமின்னலுடன் பெரும் மழை பெய்யத் தொடங்கியது. பறவைகள் மிருகங்களின் கூச்சல் வேறு. அச்சம் காரணமாக அந்த பெண்ணிற்கு பிரசவ வலியும் வேதனையும் ஏற்பட்டது. செய்வதறியாது திகைத்துப் போன வயதான தந்தை உதவிக்கு யாராவது வரமாட்டார்களா என்ற நினைவுடன் சுற்றும் முற்றும் தேடினார். அல்லல் பட்டு ஆற்றாது அழுவார்த்தம் இன்னல் தீர்க்கும் சிவபெருமான் நீண்ட சடைமுடியுடன் அங்கையில் விளக்கேந்தி ஒரு அரிசன பெண்ணுரு தாங்கி மயங்கிக் கிடந்த அந்தன பெண்ணுக்கு வேண்டிய உதவிகள் செய்தார். கருணையே வடிவாகிய சிவபெருமானே பிரசவம் பார்த்ததால் பிறந்த குழந்தை ஒளிமயமாகத் திகழ்ந்தது.
தாழ்த்தப்பட்ட மக்கள் அவர்கள் இந்த தை மாதம் வெள்ளிக்கிழமைகள் விசேஷ காலங்களில் முதல்ல பொட்டலடி மாடன் சுவாமியை அவருக்கு பூஜை செய்து அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து இங்கே கொண்டு தருவார்கள். இதை தந்த பிறகு உள்ளே பூஜை காரியங்கள் எல்லாம் ஆரம்பமாகும். அந்த பொட்டலடி மாடன் சுவாமியை முதன் முதல்ல வரும்பொழுது எல்லா பக்தர்களும் அவரை தரிசி தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். அவர்கள் அந்த பொட்டலடி மாட சுவாமி வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குலதெய்வமாக முன்னால் கருதப்பட்டிருக்கிறது. ஆலயத்திற்குள் மூன்று மாடசாமிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. முதலில் பெரிய மாடசாமி என்ற சுவாமி, அவருக்கு வீரபத்ரன் என்று பெயர். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல மாடசாமி, பைரவர் என்று அவருக்கு பெயர். அதுக்கு மூன்றாவதாக சின்ன மாடசாமி, அவர் அகோர வீரபத்ரர் என்று பெயர். அகோர வீரபத்ரர் தான் காவல் தெய்வத்திலே பிரதானம், ரொம்ப பவர்ஃபுல் உக்கிரகமான சுவாமி. அந்த உக்கிரகமான சுவாமிக்கு கருப்பசாமின்னு இன்னொரு பெயர் உண்டு. அவருக்கு எலுமிச்சம்பழ மாலை, இளநீர், பழக்கொலை இந்த மூன்றும் தான் விசேஷமானது.
அரிசன பெண்ணுரு தாங்கிய சிவபெருமான் தூரத்தை உதவி நாடிச் சென்றிருந்த தந்தையை மகளருகே கூட்டி வந்தார். சுகப்பிரசவம் ஆனதைக் கண்ட தந்தை அரிசன பெண்ணை தேடினார். அவள் மறைந்துவிட்டாள். வந்தது இறைவனே என்றுணர்ந்த வேதியர் நன்றி செலுத்தும் விதமாக கையோடு வைத்திருந்த பேறுகால சீதனப் பொருட்களாகிய காப்பரிசி, தேங்காய், பழம், வெல்லம் முதலியவற்றை நிவேதனம் செய்து சிவபெருமானை வழிபட்டார். அப்போது ஒரு அசரீரி ஒலித்தது. அருகில் கொண்டுள்ள sadaiudayar என்ற யாமே பிரசவம் பார்த்தோம். இப்போது பிறந்த குழந்தைக்கு எட்டு பிள்ளைகள் பிறப்பார்கள். அவர்கள் பரம்பரைக்கு யாமே குலதெய்வம் என்று ஒலித்த குரலின்படி இன்றும் அந்த வம்சாவளியினர் கோவில் தொண்டாற்றி வருகிறார்கள்.
இத்தல வரலாற்றின் அடிப்படையில் இப்போதும் இவ்வாலயத்தில் அரிசன அந்தணர் இருசாரரும் ஒரு சேர பூசை செய்து வருகிறார்கள். சாமியின் பெயர் sadaiudayar, அம்மையின் பெயர் பொற்சடைச்சி. சிறிய கோவிலாக இருந்தாலும் வரலாற்றுச் சிறப்புமிக்க இக்கோவிலில் பரிவார தேவதைகளாக வீரபத்திரர், பைரவர், அகோர பைரவர் பிரகாரத்தில் எழுந்தருளியிருக்கிறார்கள். இத்திருக்கோயிலில் பூசை தொடங்கும் முன் அந்தணர்களின் நன்றிக் கடனாக அரிசன குடும்பத்தினருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அரிசன மக்கள் செய்யும் படையலே சாமிக்கு படையல். அரிசன மக்கள் பொங்கலிட்ட தணலே சாமிக்கு விளக்கேற்றவும் தூபம் போடவும் எடுத்துச் செல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு சாதி கிடையாது. எல்லா சாதியினருக்கும் அவன் சொந்தமானவன். எனவேதான் அரிசன பெண்ணுரு தாங்கி அந்தன பெண்ணுக்கு உதவினான். ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பர் ஆகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே என்று திருநாவுக்கரசர் பாடியருளிய வரிகளுக்கான விளக்கமாக sadaiudayar திருக்கோயில் இன்றும் விளங்குகிறது.
பொற்சடைச்சி sadaiudayar திருக்கோயிலின் வரலாறும் தலச்சிறப்பும் கடவுளுக்கு முன் ஜாதி இல்லை என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டியது இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். நிலையாமை தத்துவம் குறித்து பேசப்படாத தமிழ் இலக்கியங்களே இல்லை. அதிலும் ஒரு படி மேலே சென்று இதயம் இடப்புறம் உள்ளது, இதய வலி அதிகமானால் ஆபத்து என்பதை அறிவியலாக திருமூலர் தந்து சென்றிருக்கிறார். அந்த பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இப்போது பார்க்கலாமா?
இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடியது நம்ம எல்லாராலையும் செய்ய முடிஞ்ச ஒரு மாபெரும் செயல். அது மாபெரும் செயல் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னால், நம் தமிழ்நாட்டில் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கோவிலை முன்னால் வச்சு தான் எல்லா நிகழ்ச்சிகளும். இப்போ தேர் திருவிழா நடத்துகிறோன்னு வச்சுப்போமே, அந்த திருவிழாவில் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல், பாகுபாடும் இல்லாமல், பிரிவும் இல்லாமல் அத்தனை பேர்களும், ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்து அந்த தேரை வடம் பிடிச்சி இழுக்கணும். என்னதான் அந்த சாஸ்திரம் இந்த சாஸ்திரம் அது இதுன்னு சொன்னால் கூட, அன்று தேரை இழுத்தவர் எவ்வளோ பெரிய சாஸ்திரஜராக இருந்தாலும் சரி, வீட்டிற்கு வந்து அவன் என் மேலே பட்டிருப்பான் இவன் என் மேலே பட்டிருப்பான்னு குளித்தால் அதை விட பாவமே கிடையாது. ஞான நூல்களில் மட்டும் இல்லை, சாஸ்திர நூல்களும் சொல்கிறது.
யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்உரைதானே என்பது திருமூலருடைய வாக்கு. யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, ஒரு பச்சை இலை, அந்தண்ட இது இந்த இது துளசியோ அப்படி போட்டுக்கலாம், எல்லாராலையும் முடியும். கோவில் உள்ளே சொல்ல வருது இப்போ. அடுத்தது என்னங்க இது இங்கே இருந்து அவ்வளோ தூரம் போய் அதெல்லாம் கோவில் உள்ளே போகிறதுக்கெல்லாம் முடியல சார், நேரம் இல்லை அப்படின்னு. சரி, கவலைப்பட வேண்டாம். யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. இந்த இடத்துல பசுன்னா இது ஏதோ பசுவை மட்டும் குறிக்கிறதுன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம். எல்லா விலங்கினங்களும் வீட்டு வாசல்ல இருக்கும், எது எதுவுமோ தெருப்பக்கம் அதாவது போகிறதே, பசுமாட்டுக்கு ஒரு பிடிச்சபடி பிள்ளை பிடிங்கி கொடுக்கலாமே, காக்காக்கு இத்தனோடு சோறு வைக்கலாமே, நாய்க்கு ஏதானும் இத்தனோடு சாப்பாடு போடலாமே, தெரியறதா? இது எல்லாராலையும் முடியும். யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. அது அட போங்க சார், ம் இங்கே இருந்து இப்போ அவ்வளோ தூரம் போய் அது எங்கன்னு தேடிக்கிட்டு இந்த காலத்தில் முடியாது அப்படின்னு. ஓ அப்படி போறியா, சரி அதுவும் உன்னால் முடியாட்டி பிரச்சனை இல்லைடா குழந்தை. யாவர்க்கும் ஆம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. சாப்பிடும் பொழுது ஒரு பிடிச்சபடி சாத்தை எடுத்து நம்ம அந்தாண்ட ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம். இலையை கொண்டு போட்டுறோம் இல்லையா? இலையை கொண்டு போடும் பொழுது நாம் எடுத்து வச்சோமே, யாவர்க்கும் ஆம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இதை ரெண்டு மாதிரியாக பார்க்கலாம். ரெண்டு மாதிரி தினந்தோறும் நாம் சாப்பாட்டில் நம்ம பண்ணும் பொழுது அரிசி களைஞ்சு போடுறோம் இல்லையா? அப்படி அரிசி நாம் உலையில் இடுவதற்கு முன்னால் தினைந்தோறும் தினம்தோறும் பிடியரிசி திட்டம் என்றே சொல்லுவார்கள். ஒரு பிடிச்சபடி அரிசியை எடுத்து ஒரு பானையில் போட்டு வைக்கணும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, மாதம் ஒரு தடவை அந்த சேர்ந்துருக்கிற அரிசி இருக்குல்லவா, அதை அழகாக அப்படியே சாதமாக சமைச்சு ஒரு தயிர் சாதமோ ஏதான ஒரு சாதம் எவ்வளவோ ஏழைப்பாழைகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரியும் இதில் பொருள் கொள்ளலாம். யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. ஒன்றும் அரிசியை உலையில போகிறதுக்கு முன்னாலே எடுத்து வச்சுக்கலாம். இலையில சாதமாக சாப்பிடுகின்றோமா, அப்படி சாப்பிடும் பொழுது ஒரு பிடிச்சபடி சாதத்தை எடுத்து இலையிலேருந்து ஓரமாக வச்சுட்டு சாப்பிட்றோம். இதை அப்படியே கொண்டு போட்டுட்டோம். மிச்சத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த பிடிச்சபடி சாதத்தோடையேன்னு வச்சுப்போம். அங்கே இருக்கக்கூடிய எவ்வளவோ சின்னஞ்சிறு பூச்சிகள் இருக்கின்றன அல்லவா, எறும்புகள், அவைகளெல்லாம் உண்ணும். அது எல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், வேறு வே வேறு வேறு வேலை இல்லை, போங்க சார். ஏப்பா ஏன்பா கத்துற, போயாங்கிற அப்படிங்கிற. இதை தாப்பா நான் செய்ய வேண்டாங்கிறேன். நீ கோவிலில் போய் சுவாமிக்கு ஒரு பச்சை இலையை கிள்ளி அவன் மேலே போடுறியோ இல்லையோ பிரச்சனை இல்லை. அந்தந்த பசுமாட்டுக்கு தெருவில் திரியக்கூடிய விலங்கினங்களுக்கோ ஒரு பிடிச்சபடி பில்லு பிடிங்கி கொடுக்குறியோ எதை கொடுக்கின்றாயோ இல்லையோ பிரச்சனை இல்லை. சாப்பிடும் பொழுது ஒரு பிடிச்சபடி உணவு எடுத்து வைக்கின்றாயா, முடியாது. சரி அப்பவும் பிரச்சனை இல்லை. அடுத்தவர்கள்ட்ட பேசும்பொழுது இப்படி லொல்லுன்னு கொலைக்காம ரெண்டு வார்த்தை இனிமையா பேசக்கூடாதா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று வள்ளுவர் வள்ளுவர் அல்லவா சொல்லியிருக்கிறார். இதைத்தான் திருமூலர் சொன்னார், யாவர்க்கும் ஆம் பிறர்க்கு இன்உரைதானே. இனிமையாக பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் எல்லா விதமான சௌகரியங்களையும் அளிக்கும். அதனால தான் கோவிலில் ஆரம்பித்த திருமூலர் வீதிக்கு வந்தார். அடுத்தாவதாக பசுமாடுன்னு. அதுக்கப்புறம் சாப்பிட்ற அறைக்கு வந்துட்டார். சாப்பிட்ற அறைக்கு அந்த சாப்பாட்டு அறையை கூட விட்டுட்டு நம்ம எல்லா இடங்களிலும் சுற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இடத்திற்கு வந்து யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்உரைதானே என்றார். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்கும் ஆம் பிறர்க்கு இன்உரைதானே. இன்று எல்லா இடங்களிலும் அஞ்சு பைசா அல்ல, அதை விட மட்டமான காசு இருந்தாலும் சொல்லுங்கோ, பிரச்சனைகள் வருவதற்கு ஒரே ஒரு காரணம் இந்த வார்த்தைகள் தான். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொன்னோம். ஆனால் அவன் இவன் சொல்றதுக்கு வள்ளுவர் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர். ஆனால் அவருக்கு என்ன ஒரு தடவை ரொம்ப கோபம் கூடாதுங்கிற வள்ளுவருக்கே கோபம் வருது. எவன்டா அவன் அப்படின்னு அவரே கேட்கின்றார். இன்சொல் இனிது என்றால் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது. இனிமையா பேசுறது நல்லது கொடுக்கறது, அது தெரிஞ்சிருந்தும் எவன்டா அது வன் சொல் பேசுவது யார் என்று வள்ளுவரே கேட்கின்றார் நமக்கு. ஆகவே நம் பழந்தமிழ் நூல்கள் அனைத்தும் சொல்லக்கூடியது இன்னைக்கு நமக்குள்ள இருக்கக்கூடிய அவ்வளவு பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய இது குடும்பத்திலையும் இருக்கு பிரச்சனை, எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய இந்த நோய் தீர வேண்டும் என்றால் யாவர்க்கும் ஆம் பிறர்க்கு இன்உரை தானே. இனிமையாக பேசுவது எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லா விதமான மங்களங்களையும் அளிக்கும்.
திருமுறைகளில் உள்ள பாடல்களுக்கு வாழ்வியல் பயன்பாட்டில் நல்லதொரு விளக்கத்தை கேட்டோம். இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
கோவில்களில் ஏராளமான வழிபாடுகள், விசேஷங்கள், ஒவ்வொரு விதமான உற்சவம், ஒவ்வொரு விதமான வழிபாடு என்னெல்லாமோ நடக்கிறது, எல்லாரும் பார்த்துருக்கோம். ஆனால் எல்லா கோவில்களிலும், ஏன்னா ஒவ்வொரு கோவில்லையும் இந்த உற்சவ முறைகள்லாம் உண்டு. அஞ்சு நாள் உண்டு, ஏழு நாள் உண்டு, ஒம்பது நாள் உண்டு, பன்னெண்டு நாள் உண்டு, பத்து நாள் உண்டு, இருபத்தி ஏழு நாட்கள் கூட உண்டு. ஆனால் இந்த பவித்ரோத்சவம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா, அது எந்த மாறுபாடும் கிடையாது. எல்லா கோவில்களிலும் நடைபெறுகின்றது, நடைபெற வேண்டிய ஒன்று நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பவித்ரோத்சவம்னா அது ஏதோ என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அது எதற்காக செய்கின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்தால் நாம் கோவில்களில் தப்பு பண்ண மாட்டோம். அடுத்தவர்கள் தவறு செய்தால் கூட கேட்போம். பூவெல்லாம் சுவாமிக்கு சாத்துறோம் இல்லையா, பூ, அந்த பூவை நாம் முகர்ந்து பார்த்து விட்டு சுவாமிக்கு சாத்தக்கூடாது. முகர்ந்து பார்த்துட்டு சுவாமிக்கு சாத்தக்கூடாது. இன்னொரு விசேஷம், பூச்சி அரிச்ச பூவு அல்லது துளசியோ வில்வமோ சாத்துறோம் இல்லையா, இதெல்லாம். அதே போல் நேவேத்தியம் செய்யக்கூடிய பழங்கள், பழங்கள் இருக்குல்லவா, அது அழுகி போனது, இதெல்லாம் கூடாது, நேவேத்தியம் செய்யக்கூடாது. அடுத்தது நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய ஒன்று, வள்ளுவரும் சொல்லி வச்சிருக்கார், தொல்காப்பியமும் சொல்றது, மந்திரங்களெல்லாம் சக்தி அற்றவை அல்ல. நிறைமொழி மாந்தர் ஆணையர் கிளர்ந்த மறைமொழிதானே மந்திரம் என்பர். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும், வள்ளுவர் தொல்காப்பியம் சொன்னது. அப்படிப்பட்ட மந்திரங்கள் நம்மை கட்டி காப்பாற்றக்கூடியவை. மந்திரங்கிற வார்த்தைக்கு மனதில் திறத்துடன் நினைப்பவர்களை கட்டி காப்பாற்றக்கூடியவைகள்னு அர்த்தம். தொல்காப்பியர் வள்ளுவர் சொன்னதையும் பார்த்தோம். அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டிய முறை என்ன என்றால், ஒரு மந்திரமும் அடுத்த மந்திரமும் இணையக்கூடாது. அப்படி தொடர்ந்து போகணுமே தவிர இணையக்கூடாது. இந்த மாதிரி மந்திரம் உச்சாரணத்தினால வரக்கூடிய தவறுகள், இந்த அபிஷேக பொருட்கள் வைத்திருக்கோமே அதில் வரக்கூடிய தவறுகள், நைவேத்திய பொருட்கள் வைத்திருக்கோமே அதில் இருக்கக்கூடிய தவறுகள், சண்டிகேஸ்வரர் மேலே நாம் கண்டதை இந்த மாதிரி போட்டு அங்கு செய்கின்றோமே அதனால் விளையக்கூடிய தவறுகள், இப்படி நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய தவறுகள் அங்கே ஏராளமாக அங்கே நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. அடுத்தது தேங்காய் இருக்கல்லவா, தேங்காயை அந்த கோவில் பிராகாரத்திலேயே நல்லா லொட்டு லொட்டுன்னு நசுக்கி இடித்து தேங்காயை தின்னுட்டு அந்த தேங்காய் செல்லை அங்கேயே போடுவார்கள். கூடவே கூடாது. வலம் வரும்பொழுது எவ்வளவு பேர் காலில் கொத்தும். அந்த வாழைப்பழத்தோல் குழந்தைகள் கோவிலுக்கு வந்து சந்தோஷமாக ஓடும் பொழுது வழுக்கி அவர்களை தள்ளி விடுமல்லவா. அதனால் கோவில்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நம்மை அறியாமல் நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஒன்றல்ல இரண்டல்ல பல பல தெரிஞ்சே செய்யறது. சண்டிகேஸ்வரர் மாதிரி சொன்னேன். இப்படி கோவிலில் நம்மை அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகளும் நீங்கி தூய்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே அந்த பவித்திர உற்சவம் என்று சொல்லக்கூடிய பவித்ரோத்சவம் செய்யப்படுகின்றது. இதைத்தான் ஆரம்பத்திலேயே நாம் முதல் நிகழ்ச்சியிலேயே இதில் சொல்லும்பொழுது கோவிலுக்குள்ளே போகும்பொழுது அர்ச்சனைக்காக வா தேங்காய் வெத்தலை பழம் கொண்டு போகிறோம்னு சொன்னோம் அல்லவா. அவைகளை எல்லாவற்றையும் நாம் கொண்டு போகின்றோமோ இல்லையோ, ஏன்னா எல்லாராலையும் முடியாது. கோவிலுக்குள் நாம் சென்றால் பவித்ரோத்சவம் நாமே தினந்தோறுமே செய்யலாம், வேறு ஒன்றும் இல்லை. கோவில் அவங்க விமர்சையாக பண்ணணுமா என்ன? இந்த தவறுகளை நாம் செய்யாமல் வேறு யாராவது செய்தால் அவைகளை எடுத்து ஓரமாக போட்டு இடத்த தூய்மை பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த கோவிலுக்குள்ள அங்கங்கே நடபாதையில் முள்ளு கிள்ளு கிடக்கும், புல்லு பூண்டு முளைச்சிருக்கும் இல்லையா, அப்பர் சுவாமிகள் செஞ்சிருக்கார், நாம் செய்ய வேண்டாமா?
அப்பர் சுவாமிகள் செஞ்சதுனால தான் அவரை தேடி தெய்வமே வந்தது. நாம் செய்யக்கூடிய தவறுகள் நம்மை நாடி வரக்கூடிய மனிதர்களையும் விலக்கி விடுகின்றது. அப்படிப்பட்ட கெட்ட நிலை நமக்கு வராமல் எல்லோருக்கும் நல்ல நிலை வர வேண்டும், நம்மை நாடி எல்லா மக்களும் வர வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்கள் இப்படி செய்து வைத்தார்கள். பவித்ரோத்சவம் என்பதன் விளக்கம் இது. இதை செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்குள்ள நாம் போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய புல் பிண்டை புடுங்கி நம்மால் இயன்ற அளவு செய்யலாம். இவை தெய்வத்தை மட்டுமல்ல, நடமாடும் தெய்வங்களாக விளங்கும் மனிதர்களையும் நம்மிடம் சேர்க்கும். கோவிலில் நாம் இப்படி நல்லவைகளையே செய்வோம், வாழ்வில் நாமும் உயர்வோம், அடுத்தவர்களையும் உயர்த்துவோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சி உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கும், பரவசப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் உங்களை மற்றொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.